நீங்கள் இங்கே மேலே இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி ரேஞ்சில் இருக்கும். கீழே இருக்கிறதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் மேம். நீங்கள் அந்த மேலே இருக்க ரோலை பாருங்கள். ஓகேவா இருந்ததுன்னா சொல்லுங்கள், இல்லைன்னா நான் வேலை உள்ளேருந்து எடுத்துகிட்டு வந்து தரேன். மேம், இங்கே நீங்கள் வச்சுருக்கிறது எல்லாமே ஃபுல்லாக ப்ரைடுக்கான லெஹங்கா தானே? எனக்கு அந்த லெவலுக்கு வேணாம். ஏன்னா அக்கா தான் பொண்ணு, அதனால் அவளுக்கு வந்து கிராண்டாக எடுத்தால் ஓகே. நான் வந்து அவள் தங்கச்சி தானே, அதனால் கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக காமிச்சிங்கன்னா எனக்கும் ஓகேவாக இருக்கும். ம் ஓகே ஓகே மேம், உங்களுக்கு உள்ளேருந்து காமிச்சு தரேன். ஓகே மேம், அப்படின்னா எனக்கு வந்து பிரைட் கலர்ஸாக காமிங்க. அப்போ தான் அவங்களுக்கு காம்பன்சேட் பண்ணுற மாதிரி இருக்கணும். எனக்கு வந்து சீப்பாக இருக்கணும், அதே சமயம் பெஸ்ட்டாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி காமிச்சிங்கன்னா நான் எடுத்துக்கிறேன், இல்லாட்டி எனக்கு வேணாம். இல்லை இல்லை மேம், உங்களுக்கு நான் பெஸ்ட்டாகவே காமிக்கிறேன். இங்கே இருக்கிற எல்லா கஸ்டமரையும் எங்களுக்கு ரொம்ப முக்கியமானவங்க தான். இப்போ அவங்க பார்த்து செலக்ட் பண்ணிட்டாங்க இல்லையா? ஸோ உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இங்கே வந்துட்டு எல்லாமே இருக்கும். அதே மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் என்ன கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும், அவ்வளோதான் மேம். மிச்சப்படி எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் பார்க்கலாம் வாங்க. எனக்கு டென் தௌசண்ட் ரேஞ்செல்லாம் வேணாம், ஒரு ஃபைவ் தௌசண்ட்குள்ளே இருக்க மாதிரி, அதாவது எப்படின்னா ஃபோர் தௌசண்ட் டு ஃபைவ் தௌசண்ட்குள்ளார எனக்கு காமிங்க. எனக்கு பிரைட் கலர்ஸாகவே காமிங்க. நான் பார்த்துட்டு எது பிடிச்சிருக்கோ அதை கண்டிப்பாக எடுத்துக்கிறேன். அதே மாதிரி எனக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துடணும், சரியா? வாங்க சார், வாங்க மேடம், என்ன பார்க்குறீங்க?
கல்யாணத்துக்கு வேண்டிய முகூர்த்த புடவை தாங்க பார்க்க வந்திருக்கோம். நல்லதை எடுத்து காமிங்க.
என்ன ரேஞ்ச்லேருந்து வேணும் சார்? இங்கே எல்லாமே இருக்குது. அப் டு ஒன் லேக் வரைக்குமே இருக்குது.
விலையெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம். அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அவங்க எடுக்கட்டும். அப்படியே சரௌண்டிங்கில் அவங்க பார்க்கட்டும். அவங்களுக்கு என்ன கலர் நல்லா இருக்குமோ அந்த மாதிரி எடுத்து போடுங்க.
ஒரு நாள் ஃபங்க்ஷனுக்கு வந்து அவ்வளோ செலவு பண்ணணுமா? ஒரு லட்சத்துக்கெல்லாம் ஒன்றும் பட்டு புடவை எடுக்க வேணாம்.
ஏண்டி உனக்கு என்ன பிடிக்குமோ அதை எடுந்தாண்டி சொல்கிறேன். நீ பணத்தை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். ஒரு நாள்னு இல்லை, அது நமக்கு ரொம்ப முக்கியமான நாள் தானே, அதுக்காக தான் எடுக்க சொல்கிறேன்.
ஆமாம், யார் இல்லைன்னு சொன்னா. ஆனால் எங்கள் அம்மாவை நினச்சாதான் எனக்கு வயிற்றுல புளியை கரைக்குது. கீழே என்னை காணோம் தேடிட்டு இருக்கோம். எப்போ வேணால் இங்கே வருவாங்க.
எல்லாருமே ட்ரெஸ் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. நம்மளும் எடுத்துட்டோன்னா வேலை முடிஞ்சுது. சீக்கிரமாக நீ செலக்ட் பண்ண, இங்கே ஏதோ கூட்டமே இல்லையே.
ம் சரி சரி, ஓகே, சீக்கிரமாக செலக்ட் பண்ணுறேன். நீ பார்த்துட்டு எது நல்லா இருக்குன்னு சொல்லு, ஓகேவா? மேடம், எந்த மாதிரி பார்க்குறீங்க? லைட் கலர்ஸா இல்லை பிரைட் கலர்ஸா மேம்? லைட் கலர்ஸ் எல்லாம் வேணாங்க்கா, நல்லா பிரைட் கலர்ஸாக காமிங்க. கொஞ்சம் பார்டர் வந்து பெருசாக இருக்கிற மாதிரியும் பூ டிசைன்ஸ் அந்த மாதிரி வந்த மாதிரி காமிங்கக்கா. ஓகே மேம், பிரைட் கலர்ஸ்லேயே காமிக்கிறேன். சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிசைன்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கும். அந்த டிசைன்ஸ் எடுத்து காமிக்கிறேன். அதை பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வந்து பில் பண்ணிக்கலாம். ஓகேங்க, கண்டிப்பாக எது நல்லா கலெக்ஷன்ஸ்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதெல்லாம் காமிங்க. என் கலருக்கு தகுந்த மாதிரி எடுத்து நீங்களும் கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். கண்டிப்பாக மேம், இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக கூட இருக்குது. உங்களுக்கு எல்லாமே நான் எடுத்து ஹெல்ப் பண்ணுறேன்.
ஆமாங்க, என் ஒய்ஃப் கல்யாணத்தன்னைக்கு பார்த்தா பயங்கரமாக சூப்பராக இருக்கணும்.
என்ன பயங்கரமாக சூப்பரானா என்ன அர்த்தம்? எனக்கு புரியலையே.
புடவையை பாருடி, எது சொன்னாலும் குத்தம் சொல்லாத.
மேம், நீங்கள் இப்போ கட்டியிருக்க புடவை கலர்லேயே இருக்குது, அந்த மாதிரி வேணுமா இல்லை வேறு கலர் ட்ரை பண்ணுறீங்களா மேம்? இது நிச்சயத்துக்கு எடுத்த புடவை மாதிரி தாங்க, அதனால் இது வேண்டாம். எனக்கு வேறு மாதிரி கலர்ஸ் காமிங்க. ஓகே மேடம், இருங்க ஒரு நிமிஷம் எடுத்து காமிக்கிறேன். இந்த புடவை உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கண்ணாடியில் பாருங்கள் மேம். அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்னமெண்ட்ஸும் கூட நான் உங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துருக்கேன்ல.
இப்போ என்ன புடவை கடையில் வந்துட்டு ஜுவல்லரி எல்லாமே போட்டு ஒரு பொண்ணு பிரைடு மாதிரி அழகாக காமிக்கிறீங்க. ரொம்ப செலக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் போல இருக்கே.
ஆமாங்கண்ணா, அப்போ தான் அவங்களுக்கு பார்க்கும்போது ஓகே நம்ம இந்த மாதிரி வியர் பண்ணால் நல்லாயிருக்குமா, இப்படி வியர் பண்ணால் நல்லாயிருக்குமான்னு அவங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் ஆர்னமெண்ட்ஸ் வச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு வேறு மாதிரி தெரியும். அதுக்காக தான் நாங்கள் வந்து ஒரு செட்டு வந்து எப்போவுமே வச்சுருப்போம் ப்ரைடுக்குன்னு. அதை வச்சு அவங்க போட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சதுன்னா எடுத்துக்குவாங்க. சூப்பருங்க, செலக்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக பண்ணிட்டீங்க. நல்லா அழகாக ஃபீட் எடுத்து கட்டி விட்றீங்கக்கா. எனக்கு இந்த மாதிரிலாம் கட்ட தெரியாதுக்கா. ஆமாங்க்கா, நாங்கள் வந்து இதை கட்டி பழகிட்டோம், அதனால் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ப்ரைடுக்கு எல்லாமே வந்து கல்யாண டைமில் மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து கட்டி விடுவாங்கள்ல, அவங்க இதை விட சூப்பராகவே கட்டி விடுவாங்க. ஃபீட்டுக்கெல்லாம் அழகாக பண்ணி விடுவாங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேணாங்க்கா. ம் சரிங்க, இதை நான் பார்த்துட்டேன். ம், அடுத்த சாரீ வேணால் ட்ரை பண்ணலாமா? ரகு, உனக்கு பிடிச்சிருக்கா இந்த சாரீ?
உனக்கு எந்த சரி போட்டாலும் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் வேறு ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஆல்மோஸ்ட் எல்லா கலர்லேயும் எல்லா டிசைன்லேயும் பொண்ணுக்கிட்ட சாரீ இருக்கும். இருந்தாலும் பர்டிகுலராக இது நல்லா இருக்கா நல்லா இல்லையா அதை மட்டும் சொல்லு எனக்கு ஃபஸ்ட்டு.
நல்லா இருக்குடி, அதை விட இதுவும் நல்லா இருக்குது. பட் ஆனால் நான் வேறு மாதிரி எதிர்பார்க்குறேன்டி.
சரிக்கா, நான் வேறு காமிக்கிறேன். அண்ணாக்கு எது பிடிக்குமோ அதுவே எடுங்க. கண்டிப்பாக அவனுக்கு வந்து எது போட்டாலும் எனக்கு நல்லா இல்லை, உனக்கு வந்து நல்லா இல்லை அப்படி தான் சொல்லுவான். ஏன்னா அவனுக்கு வந்து பர்ஃபெக்டாக அமையிற வரைக்கும் அவன் யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பான்.
ஆமாம், என் ஒய்ஃபுக்கு இருக்கிறதுலே பெஸ்ட்டாக இருக்கணும்னு நான் நினச்சி பார்த்துட்ருக்கேன். நீ என்னமோ சும்மா ஓவராக பண்ணாதடி.
ஓகே ஓகேடா. அவர் உங்கள் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கார் மேம், அதனால் நீங்கள் அதை கவலைப்படாதீங்க. இங்கே எடுத்து போடுறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நல்லா பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸாகவே காமிக்கிறேன். உங்களுக்கு எது பிடிக்குமோ பிடிச்ச மாதிரி எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா கல்யாணங்கிறது ஒரு தடவை தானே வரப்போகுது, அதனால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துகிட்டு போங்க மேம். ரொம்ப தேங்க்ஸுங்க.
ரியலி இது ரொம்ப நல்லா இருக்குடி. எல்லாத்த விட சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. இந்த சாரீ அவ்வளோ சூப்பராக இருக்குடி.
நிஜமாக சொல்கிறியா? லைட் கலர்ஸ் எல்லாம் வேணால், பிரைட் கலர்ஸாக எடுன்னு சொன்னேன்.
இல்லடி, அந்த கலர் பிரைட் கலரை விடவே இதில் செம்மையாக இருக்குடி. சூப்பராக இருக்கு. சத்தியமாக சான்ஸே இல்லை தெரியுமா? நீ வேணா அந்த அக்காட்ட கேட்டு பாரு.
ஏன்க்கா இந்த கலர் எனக்கு நல்லா இருக்கா? சீரியஸாக இதில் நீங்கள் தேவதை மாதிரி இருக்கீங்க. நான் சும்மா சொல்லலை, ரியலாக சொல்கிறேங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்குன்னே தயாரித்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஆர்னமெண்ட்ஸ் நல்லா போட்டிங்கன்னா சூப்பராக இருப்பீங்க. நான் லைட் கலர் தாங்க எடுக்கலான்ட்டு இருந்தேன். இவன் தான் பிரைட் கலர் வேணும்னு சொன்னான், நான் பிரைட் கலர்ஸ் காமிக்க சொன்னேன். பட் ஆனால் இந்த மாதிரி கிளி பச்சை ஒரு மாதிரி இந்த கலர் நல்லா இருக்குல்லங்க மேம். உங்கள் கலருக்கு இதுதான் எடுப்பாக அழகாக இருக்குது மேம். அதனால் நீங்கள் இந்த மாதிரி கலரே எடுங்க மேம், ரொம்ப சூப்பராக இருக்குது.
வேறு சாய்ஸே வேணாண்டி, இது ரொம்ப நல்லா இருக்குடி. இதுவே எடுத்துக்கடி ப்ளீஸ்.
உனக்கு பிடிச்சிருக்குல்ல? எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் எடுத்துக்கிறேன்.
சரி, இதில் ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன். இதை விட சூப்பரான ஆர்னமெண்ட்ஸ் வாங்கி நல்லா மேட்ச் பண்ணி போடணும்.
சரி சரி, கண்டிப்பாக
அக்கா ஃபோட்டோ எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாங்கண்ணா. அந்த பக்கம் போய் ஃப்ரீயாக வச்சுடுங்க. இந்த பக்கம் பேக்ரவுண்டில் எடுக்கக்கூடாது, இவ்வளோ சாரீஸ் இருக்கு இல்லையா, தனியாக அந்த கண்ணாடி கிட்ட போய் எடுத்துக்கோங்கண்ணா.
ஓகேங்க, தேங்க்ஸுங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க.
அக்கா நீங்களும் போய் அந்த கண்ணாடி கிட்ட நின்று பாருங்கள், எவ்வளோ நல்லாயிருக்கு, எப்படி எடுத்திருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ தான் உங்களுக்கு வந்து கல்யாணத்தன்னைக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப தேங்க்ஸுங்க அண்ணா, சீக்கிரமாக எடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. நல்ல நல்ல கலெக்ஷன் காமிச்சதுக்கு. சரி, நாங்கள் போயிட்டு வரோம் அந்த பக்கம். ஓகேங்க்கா, இந்த பில் போட்டு அங்கே வைக்கிறேன். நீங்கள் பில் கவுண்டரில் கட்டிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம் தாராளமாக. ஓகேங்க, thanks.
தேங்க்ஸ்க்கா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்க்கா. என் ஒய்ஃப்க்கு சூப்பரான காம்பினேஷன் காமிச்சிருக்கீங்க, thank you.
ரொம்ப நன்றிங்க, போயிட்டு வாங்க. உண்மையாக உனக்கு இதை பிடிச்சிருக்கா இல்லை சும்மா எனக்காக பொய் சொல்கிறியா?
உண்மையாடி உனக்கே செஞ்ச மாதிரி இருக்குது. அந்த அக்கா சொன்னது தான் உண்மை. என் ஒய்ஃப் சத்தியமாக அன்றைக்கெல்லாம் கண்ணு வச்சுருவாங்கடி, கண்ணு வச்சுருவாங்க. நானே இப்போவே சுற்றி போட்டுடுறேன், ஏன்னா நானே ரொம்ப கண்ணு வச்சுட்டேன்டி.
ஹலோ, சொ சொல்லுமா. எங்கடி இருக்கேன்? உங்களையில எங்கடி தேடுறது? ஆளாளுக்கு ஒவ்வொரு பக்கம் போயிட்டீங்களா? அம்மா இல்லை, நாங்கள் வந்து
ஃபஸ்ட்டு ஃபோனை கட் பண்ணுடி, ஃபோனை கட் பண்ணு.
இப்போ என்னடா பண்ணுறது? எங்கள் அம்மா வேறு கால் பண்ணி எங்கே இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. நீ சீக்கிரமாக அர்ஜுன் மாமாவுக்கு ஃபோன் பண்ணு, நான் வெற்றி அண்ணாவுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
சரி சரி, பயப்படாத, நான் ஃபோன் பண்ணுறேன் இரு. ஹலோ அர்ஜுன் அண்ணா, எங்கே இருக்க? ஏன்டா செகண்ட் ஃப்ளோரில் தான்டா எடுத்துகிட்ருக்கேன் ட்ரெஸ்ஸு. ஏன்டா? அண்ணா எடுத்துட்டீங்கன்னா சீக்கிரமாக ஃபஸ்ட் ஃப்ளோர் வரியா? அத்தை வேற ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. சரி சரி, கொஞ்சம் சமாளிச்சிருங்க. நாங்களாம் இங்கே ட்ரெஸ் எடுத்தாச்சு, பேக் பண்ணுறதுக்கு பில் கொடுத்துருக்காங்க. நான் பில்லோட மேலே வந்துடுறேன், அவளையும் கூப்பிட்டுட்டு. வெற்றி உன் கூட இருக்காரா இல்லை வேறு பக்கம் இருக்காரா? அவங்க வேறு சைடில் இருக்காங்கடா, அவங்க தேர்ட் ஃப்ளோர்லன்னு நினைக்கிறேன். நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி வர சொல்லிடுங்கடா. சரிண்ணா, நான் உடனே ஃபோன் பண்ணிக்கிறேன். நீ ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து செகண்ட் ஃப்ளோர் டக்குன்னு வரியா? நீங்கள் வந்த பிறகு தான் நான் அத்தைக்கு கால் பண்ண முடியும். குறிப்பாக அத்தை கண்ணில் பற்றாமல் வந்துருங்க. அவங்களும் ஏதோ செகண்ட் ஃப்ளோர் சைடில் தான் சுற்றிட்டு இருக்க மாதிரி சொன்னாங்க, பார்த்து வாங்க. சரிடா, நாங்கள் மாடிப்படி வழியாக வந்துடுறேன். இப்போ இருந்தாலும் அவங்க லிஃப்ட்டில் தானே வருவாங்க, நான் பார்த்துக்கிறேன். நான் வச்சிடுறேன். ஹலோ வெற்றி ப்ரோ, எங்கே இருக்கீங்க? தேர்ட் ஃப்ளோரில் இருக்கோம் ப்ரோ. ஏங்க ப்ரோ? சரி, டக்குன்னு கீழே செகண்ட் ஃப்ளோர் வந்துடுறீங்களா? ஏன்னா இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க அத்தை, ரெண்டு பேருமே வந்துட்டுருக்காங்க. டக்குன்னு வந்தீங்கன்னா தப்பிச்சுக்கலாம், இல்லாட்டி மாட்டிக்குவோங்க. ஆ சரிங்க, சுனிதாவை கூப்பிட்டு வந்துடுறேன். நாங்கள் ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு ஒன்றும் பத்திராதீங்க, வந்துடுறோம். ஒரு டூ மினிட்ஸில் நான் இறங்கி வந்துடுறோம். லிஃப்ட்டுக்கெல்லாம் வெயிட் பண்ணாதீங்க, டக்குன்னு இறங்கி வாங்க, சரியா? Okay bro.
என்னங்க ஆச்சு? எல்லோரும் வரேன்னு சொல்லிட்டாங்களா?
ஒன்றும் பயப்படாதடி, சரியா? அவங்களெல்லாம் லிஃப்ட்டில் வர வேணாம்னு சொல்லிட்டேன். ஏன்னா பெரியவங்களில் வயசானவங்கும் போது கண்டிப்பாக லிஃப்ட்டில் தான் வரணும்னு நினைப்பாங்க. மாடிப்படியில் ஏறி வர மாட்டாங்க, இறங்கி வர மாட்டாங்க. அதனால தான் அவங்கள மாடிப்படியில் வந்து இறங்கி வர சொல்லியிருக்கேன், அவங்கள மேலே ஏறி வர சொல்லியிருக்கேன். ஸோ ரெண்டு பேரும் அப்படியே வந்துடுறேன்ட்டாங்க. அவங்க கரெக்டாக இங்கே வந்தோடனே நீ ஃபோன் பண்ணினா போதும், ஓகேவா?
ம் சரி
சும்மா பதட்டமாகவே இருக்கக்கூடாது, ஜாலியாக இரு. இன்னும் நம்ம எவ்வளோ பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போவே நீ இப்படி பயந்தினா கல்யாணத்தப்ப நடக்க போகிற சம்பவத்துக்கெல்லாம் எவ்வளோ தைரியமாக இருக்கணும். Be cool.
சரி, கூலாக இருக்கேன். ஓகேவா? நீ இருக்கும்போது எனக்கு என்ன கவலை?
அப்படி சொல்லுடி என் செல்லா குட்டி.
Thank you மாமா, thanks.
ஏண்டி எங்கே தான் போனாங்கன்னு தெரியல. நானும் ஃபோன் பண்ணால் பேச பேச ஃபோன் கட்டாகி போச்சு. இதா பெரிய கடையில் எங்கடி தேடுறது? ஆமாக்கா, நானும் அதை தான் யோசிச்சுட்ருக்கேன். நம்ம கண்ணில் மண்ணை தூவிட்டு ஏதோ பண்ணுறாங்கக்கா. ஏன் மாம்?
ஏய் அங்கே பாரு, உங்கள் ரெண்டு சித்தியும் அமைதியாக வரியா? நம்ம போயிடலாம்.
ஆ சரி சரி சரி. வாடி இந்த பக்கமாக போய் பார்ப்போம். அச்சோ சித்தி திரும்பிட்டாங்க, வாங்க ஓடிடுவோம். ஏன் அந்த மல்லிகா புள்ள பரடி அர்ஜுன் பையன் கூட போன மாதிரி இருந்தது. எங்கக்கா? யாரையுமே காணலை. யாரை பார்த்துட்டு உளறிட்டு இருக்க? நீ பச்சை கலர் சேரீ மல்லிகா தானே கட்டியிருந்தா, அவ கூட தாண்டி போன மாதிரி இருந்தது. ம் அங்கே திரும்பி அந்த பக்கமெல்லாம் பாரு, எத்தனை பேர் பச்சை கலர் புடவை கட்டியிருக்காங்கன்னு. மல்லிகா மட்டும்தான் கட்டியிருக்காளா? ஏக்கா உளர்ற? இல்லடி, இதை சும்மா விடக்கூடாது. இரு, நான் இவ்வளோ எங்கே இருக்கான்னு ஃபோன் பண்ணி கேட்டால் பதிலே சொல்ல மாட்டேங்கிறேன். இரு இரு, இப்போ ஃபோனை போடுறேன் பார். முதல்ல அதை பண்ணு. அப்படியே என் பிள்ளைக்கு ஒரு ஃபோனை போடணும். ஹலோ, நீ எங்கடி இருக்கிற? ஏம்மா நான் கடையில் தான் இருக்கேன், மேலே வாமா. ஏண்டி நீ யார் கூட துணி எடுத்துட்டு இருக்க? என்கிட்ட இதை போய் இது பேசுறியா? ஃபோன் பண்ண உடனே கட் ஆகுது. என்ன நினச்சிட்டு இருக்க? மல்லிகா பாட்டுக்கு அவ அர்ஜுன் கூட துணி எடுத்துட்டு இருப்பா போல இருக்கே. என்னது மல்லிகாக்காவா? ஏம்மா அர்ஜுன் என் கூட தான் இருக்காரு, நான் தான் அவர் கூட செலக்ட் பண்ணிட்டு இருக்கேன் துணி. நீ வேற யாரோ பார்த்துட்டு பேசிட்டு இருக்காதம்மா. இல்லடி, அவங்க ரெண்டு பேரும் போட்டுட்டு இருந்த துணி மாதிரி ஒருத்தவங்க போட்டு போனாங்க. இன்னொருத்தவங்களாம் போடவே மாட்டாங்களா? கலர்லேயே இருக்கிறது பன்னெண்டு கலர், அதில் யார் வேணால் எப்போ வேணால் என்ன வேணால் போடலாம். ஏம்மா நீ வேற இந்த வேக்கான நியாயமெல்லாம் பேசாத. ஃபோனை முதல்ல அர்ஜுன் மாப்பிள்ளைகிட்ட கொடு. அச்சோ, என்னடி பேச்சவே காணோம், குடுன்னு சொல்கிறேன்ல. அம்மா விடாதக்கா, கீழே கீழே கொடுக்க சொல்லு, மாப்பிள்ளை கிட்ட பேச சொல்லு.
ஹலோ அத்தை, சொல்லுங்கள்.
ஆ மாப்பிள்ளை, நீங்கள் அங்கே தான் இருக்கீங்களா? நான் கூட அவள் தனியாக இருக்காளாக்குன்னு கேட்டேன்.
இல்லை அத்தை, ட்ரெஸ் தான் எடுத்துகிட்ருக்கோம், பட்டு சாரி செக்ஷனில் செகண்ட் ஃப்ளோர்.
ஆ சரிங்க மாப்பிள்ளை, உடனே வரோம்.
ஐயோ உடனே வராங்களாமாவே, கான்ஃபரன்ஸ் காலுன்னு தெரியாதங்காட்டி தப்பிச்சோம். சீக்கிரம் வாடி மல்லிகா, மேலே ஓடணும்.
அக்கா, நம்ம எதுக்கும் மேலே போய் பார்த்தாதாக்கா எனக்கு திருப்தியாக இருக்கும். வாக்கா போகலாம். ஆமாடி, அதை சொன்னியே கரெக்டு தான், வா போவோம்.